எல்லோருக்கும் என் இனிய வணக்கங்கள். நம்ம aanmeegam Info Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவோட தலைப்பில் மேஷராசிக்காரர்களுக்கு நவம்பர் மாதம் எட்டாம் தேதிக்குள் யமனாக வரப்போகும் மூன்று பெண்கள் என தலைப்பு கொடுத்துள்ளேன். இதற்கான முக்கிய காரணத்தை இந்த வீடியோவோட முடிவில் கூற இருக்கிறேன். எனவே இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. இன்று நம்ம மேஷராசிக்காரர்களுக்கு நவம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது, என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் அவங்களுக்கு வரப்போகுது, எப்படியெல்லாம் அதை கையாளலாம் என்று நிதானமாக பார்த்திருக்கிறோம். மேஷராசிக்காரர்களே, இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில சின்ன சின்ன அலைச்சல்களோட கூட நல்ல மாற்றங்களையும் கொண்டு வரப்போகுது. இந்த மாதத்துல கிரகங்களோட சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையை ஒரு விதத்துல அட்வான்ஸ் பண்ண போகுதுங்க. ஆரம்பத்தில் குரு உச்சபலம் பெற்று ஆனா நடுவுல இருந்து வக்கரமாக போறாரு. நல்ல பலன்களை எல்லாம் கொடுப்பாரு. ஆனா ஒன்னும் ஸ்லோவா இருக்கும், அதுதான் பிரச்சனை. சுக்கிரன் துலாமுக்கு வருவது, சூரியன் விருச்சிகரத்துக்கு போகிறது, செவ்வாய் புதன் இணைவு, ராகுவோட பொசிஷன், சனி மீண்டும் இயல்பு நிலைக்கு வருவது, இது எல்லா மாற்றங்களும் சேரும்போது life moving but with little struggles அப்படின்னு தான் சொல்லக்கூடிய ஒரு மாதம். மாதத்தோட ஆரம்பத்தில் ரொம்ப ஸ்மூத்தாகவே இருக்கும். பணவரவுகள் மெல்ல நன்றாகவே இருக்கும். வேலைக்காரங்க எல்லாம் உங்கள் பேச்சை கேட்கும் நிலை இருக்கும். மேல் அதிகாரிங்க உங்கள் எஃபர்ட்ஸ் எல்லாமே கவனிப்பாங்க. பழைய அனுபவங்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன விஷயங்கள் நடந்தாலும் நல்லபடியாக தான் போகும். ஆனால் மாதத்தை கடைசி பதினஞ்சு நாள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப சீரியஸாக நன்மைகள் எல்லாமே கலைக்க வாய்ப்புகள் உண்டு. வேலை சார்ந்த முடிவுகளில் கொஞ்சம் கவனம் தேவை. ஓரளவுக்கு அலைச்சலும் இந்த வேலை நமக்கு அப்படின்னு மனசில் கேள்வியும் வரலாம், மாற்றங்களும் வரலாம். இடமாற்றம் அல்லது வேலை மாற்றம் கூட நடக்கலாம். ஆனால் என்ன செஞ்சாலும் உங்களுக்கே நல்லது நடக்கிற மாதிரி சுச்சுவேஷன் வைப்பாங்க. அதனால கேர்ஃபுல்லாக முடிவெடுங்க. செலவு இந்த மாதம் அதிகமாக இருக்கும். வருமானம் இருந்தா என்ன, கையில் தங்கணும் இல்லையா? ஆனால் இந்த மாதம் வந்து பணத்தை வரவேற்கிறது கஷ்டம் இல்லை, இருந்துட்டு போகாம தங்க வச்சுக்கிறது தான் ரொம்ப பெரிய சேலஞ்சாக இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாதம். குரு வக்ரம், சனி பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து மீண்டும் ஏழரை சனி ஆரம்பம். கடன் விஷயங்கள்ல கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. தேவையில்லாத செலவுகள் பண்ணாமல் இருக்கணும். லக்ஸுரிக்கு பணம் வீணாக்காதீங்க. ஒன்றுக்கு பணம் போனாலும் அது நமக்கு மகிழ்ச்சி தருகிற விஷயத்துக்காக விஷயத்துக்காக தான் போடுங்க. திருமணம் ஆகாத அன்பர்களுக்கு இந்த மாதம் வாய்ப்புகள் ரொம்பவே பிரைட்டாக காணப்படுது. நிச்சயதார்த்தம், திருமண முடிவுகள், நல்ல பொருத்தங்கள் எல்லாமே இருக்கும். திருமணம் ஆனவர்களே முன்பிருந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் சால்வ் ஆயிடும். இணக்கம் உங்களுக்குள்ள அதிகரிக்கும். லைஃப் பார்ட்னரோட ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகும். வீட்டு சூழல் நல்ல பக்கமாக திரும்பும். குழந்தை பாக்கியம் மட்டும் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கு. மருத்துவ உதவி தேவைப்பட்டாலும் கைவிடாமல் இருந்தால் நல்ல செய்திகள் கண்டிப்பாக தானாக தேடி வரும். இது ஒரு தாமதமான மாதம், ஆனால் தடைகள் இல்லாத ஒரு மாதமும் கூட. மனசு ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க. இந்த மாதம் எழுத்துல என்பது தேவை. வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், அஜீரணம், நெஞ்செரிச்சல், சாலையோர ஜங்க் ஃபுட் சாப்பிட்டீங்க அப்படின்னா விரோதமாக விரோதமாக போயிடும்.
உணவு நேரம் மாறினா உடம்பே சிக்னல் கொடுக்க ஆரம்பிச்சிடும். சாப்பாடு, தூக்கம் இரண்டுமே ரொம்ப நல்லா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். கோபம், மன உளைச்சல் உடம்பு போதாமல் பாதிக்கும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சிகரமானதாக அமையும். மனதில் ஒரு துளி துணிச்சலும் தன்னம்பிக்கையும் பிறக்கும். சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட அதிகமாக பாடுபட வேண்டியிருக்கும். குடும்பத்தில் பல சவால்களை சந்திக்க வேண்டி வரும். எந்த ஒரு பிரச்சனையையும் சர்வ சாதாரணமாக எதிர்கொள்ள முடியும். சிக்கனமாக செலவழித்து சேமிக்க பழகவும். உடன்பிறப்புகளால் மனக்கசப்புகள் வந்து நீங்கும். விலை உயர்ந்த பொருட்களை கவனமாக கையாளவும். பயணங்களின் போது உங்கள் உடைமைகளை கவனமாக பார்த்து கொள்ளுங்க. வீடு மற்றும் வாகனம் வாங்குவது, அதனை விற்பது, இந்த முயற்சிகள் எல்லாமே இப்போ கைகூடும். கணவன் மற்றும் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகவும். எடுக்கும் முயற்சிகளில் தடை மற்றும் தாமதங்கள் இருந்தாலும் எதிர்பார்த்த அதிர்ஷ்டங்கள் உண்டு. முக்கிய நபர்களின் அறிமுகம் என்பது இப்போ உங்களுக்கு கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் உங்களோட பேச்சிற்கு நல்ல மரியாதை என்பது இருக்கும். நெருக்கமானவர்களிடம் ஆலோசனை கேட்பது நன்மைகளை தரும். நீண்ட நாட்களாக தடைப்பட்டு கொண்டிருந்த காரியங்கள் இப்போ கைகூடும். தொலைந்து போன பொருட்கள் திரும்ப கைக்கு கிடைக்கும். உறவினர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். மறைமுக எதிர்ப்புகள் தானாக விலகும். குடும்ப தேவைகள் யாவும் பூர்த்தியாகும். எடுக்கும் முயற்சிகள் ஒரு சில தடைகளுக்கு பிறகு வெற்றி பெறும். கடன் பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வம்பு வழக்குகளில் சாதகமான போக்குகள் காணப்படும். பிரியமானவர்களுடன் வீண் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். இரவு நேரங்களின் போது பயணிக்க கூடாது. அதனால அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உடல் உபாதைகள் நீங்கும். வெளிநாடு தொடர்புடைய விஷயங்கள் எல்லாமே இப்போ சாதகமாக முடியும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். புது தொழில் யோகம் அமையும். அதிக அதிர்ஷ்டம் தரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, திடீர் பணவரவு என்பது கிடைக்கும் வாய்ப்புகள் ஸ்ட்ராங்காக இருக்கு. நீங்கள் நினைக்காத பணம் கூட இப்போ உங்கள் கைக்கு வரும். இன்சூரன்ஸ் கிளைம், எல்ஐசி மெச்சூரேட் மெச்சூரிட்டி, யார்கிட்ட கொடுத்த பணம்னு இப்போ திடீர்னு உங்கள் கைக்கு வந்து சேரும். இதை கரெக்டாக ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா அடுத்த சில மாதங்களுக்கு நிம்மதி என்பது உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்களோட கான்சன்ட்ரேஷன் மெயின்டைன் பண்ணணும். படிக்க உட்காரும்போது மனம் இங்கோ அங்கோன்னு அலைப்பாயக்கூடாது. பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் டிசிப்ளின் என்பது தேவை. பேரண்ட்ஸோட எக்ஸ எக்ஸ்பெக்டேஷன்ஸும் கொஞ்சம் ப்ரெஷராக தான் இருக்கும். ஸ்ட்ரெஸ்ஸை ஸ்மார்ட்டாக ஹேண்டில் பண்ண கற்றுக்கணும். ஃபாதர் சைட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாமே கூடும். ஒவ்வொரு விஷயத்தையும் காமாக அப்ரோச் பண்ணுங்க. முடிவாக சொல்லணும்னா மேஷராசிக்காரர்களுக்கு நவம்பர் மாதம் பேச போனால் ஆவரேஜாக தான் இருக்குது. ஆனால் உங்கள் கையில் இருக்கும் விஷயம் என்ன அப்படின்னா, என்ன வந்தாலும் அதை எப்படி பாசிட்டிவ் அவுட்கமாக மாற்றுறது, அதுக்கு தேவையான தைரியம், உழைப்பு, புத்தி உங்கள் ராசிக்காரங்க கிட்ட தான் அதிகமாக இருக்குது. கவனமாக நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்லதாகவே முடியும். சனி ச சஞ்சாரம் கிடைக்கணும்னா சனிக்கிழமை அன்று விநாயகர், அனுமான் வழிபாடு செய்யுங்க. சனிக்கு எல் தீபம் தானம் இந்த மாதம் கண்டிப்பாக பண்ணுங்க. மன நிம்மதி கூடும், தடைகள் எல்லாமே நீங்கும்.
அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் கேது குடும்பத்திற்குள் குழப்பங்களை ஏற்படுத்துவாரு. பூர்வீக சொத்தில் எதிர்பாராத பிரச்சனைகளை உண்டாக்குவாரு. உறவுகளுக்கும் உங்களுக்கும் இடைவெளியை ஏற்படுத்துவாரு. புதிய நட்புகளால குடும்பத்திற்கு குழப்பத்தை உண்டாக்குவாரு. லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் ராகு உங்களுக்கு வேண்டிய வசதி வாய்ப்பை வழங்குவாரு. தொழில் மற்றும் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். வருமானம் கணிசமாக அதிகரிக்கும். கையில் பணம் புரளும். வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த தகவல்கள் எல்லாமே வரும். கேட்டிருந்த இடத்திலிருந்து பணம் கிடைக்கும். சிலருக்கு எதிர்பாராத பணி மற்றும் இடமாற்றம் என்பது ஏற்படும். சிலர் வசிக்கும் இடத்தை விட்டு வேறு இடத்திற்கும் செல்லும் நிலை கூட ஏற்படும். சொந்த வீட்டில் குடியேறும் நிலையும் சிலருக்கு ஏற்படும். தொழிலில் அக்கறை அதிகரிக்கும். வீண் செலவுகள் விரயம் எல்லாமே குறையும். மனதில் நிம்மதி என்பது உண்டாகும். மாணவர்களுக்கு படிப்பில் ஏற்பட்ட பின்னடைவு எல்லாமே விலகும். விவசாயிகளோட விளைச்சலில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் நவம்பர் மூன்று வரை சத்துரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால நன்றாக பழகியவர்களுடன் கூட எதிர்ப்புகள் உண்டாகும். தேவையற்ற பிரச்சனைகள் உங்களை தேடி வரும். உடல்நிலையில் சின்ன சின்ன பாதிப்புகள் வந்து போகும். நவம்பர் மூன்று முதல் சப்தமஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சரிப்பதால் எதிர்பாலினரால் செயல்களில் தடுமாற்றம் என்பது ஏற்படும். தொழிலின் மீதான கவனங்கள் குறையும். சிலருக்கு குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்படும் என்பதால் கவனமாக செயல்படுவது ரொம்பவே நல்லது. சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு எட்டு, பத்து மற்றும் பன்னிரெண்டாம் இடங்களை பார்ப்பதால சிலருக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் வரும். நீண்ட நாள் கனவுகள் இப்போ நனவாகும். வேலை தேடி வந்தவர்கள் வந்தவர்களுக்கு தகுதியான வேலை என்பது இப்போ கிடைக்கும். பணியாளர்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடிகள் எல்லாமே விலகும். வியாபாரம் மற்றும் தொழில் முன்னேற்றம் அடையும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகும். நினைப்பது நடக்கவில்லை, வாழ்க்கையில் நிம்மதி இல்லை என்ற நிலை எல்லாமே இப்போ மாறுங்க. நிம்மதியான உறக்கமும் மனதில் தெளிவும் ஏற்படும். லாபஸ்தான ராகு பணப்புழக்கத்தை கணிசமாக அதி அதிகரிப்பாரு. வெளிநாட்டு தொடர்பால் ஆதாயத்தை ஏற்படுத்துவாரு. கலைஞர்கள் பங்கு சந்தையில் ஈடுபடுவோருக்கு ஆதாயம் கூடும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் எல்லாமே விலகும். தம்பதியர் ஒருவரையொருவர் அனுசரித்து செல்வது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. கார்த்திகை ஒன்றாம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியன் பணியாளர்களுக்கு இடமாற்றத்தை ஏற்படுத்துவாரு. சிலர் புதிய வீட்டில் குடியேறுவர். சிலருக்கு வசிக்கும் ஊரை விட்டு வேறு ஊருக்கு செல்லும் நிலை உண்டாகும். ராசிநாதன் மாதம் முழுவதும் சப்தம அஷ்டமஸ்தானங்களில் சஞ்சரிப்பதால மனதிற்குள்ள ஒரு பதட்டம் என்பது இருந்து கொண்டேதான் இருக்கும். வீண் பயம் ஏற்படும் என்றாலும் அஷ்டமஸ்தானத்தை குரு பார்ப்பதால நெருக்கடிகள் எதுவும் இல்லாமல் போகும். எந்தவித பிரச்சனைகள் வந்தாலும் அது எந்த வழி வந்ததோ வழி தெரியாமல் அப்படி விலகி செல்லும். தொழில் லாபத்தை நோக்கி செல்லும். பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு என்பது இப்போ உயரும். மன ஒரு முறிவு ஏற்பட்டவர்களுக்கு மறுமண வாய்ப்புகள் உருவாகும். கடன் வாங்கும் போது ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் போதும் முழுமையாக படித்து பார்ப்பது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. பங்குச்சந்தை விவகாரம் எதிர்மறை பலனை ஏற்படுத்தும். நிதானமுடன் செயல்படுவது ரொம்பவே நல்லது.
கொடுக்கல் வாங்கலில் எதிர்பாராத சங்கடங்கள் உண்டாகும் என்பதால பண விஷயத்துல எச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவே அவசியம். சிலருக்கு புதிய சொத்துக்கள், வாகனங்கள் வந்து சேரும். பிள்ளைகள் வழியே செலவுகள் அதிகரிக்கும். உறவுகளுக்கும் உங்களுக்கும் இடைவெளி ஏற்படும். நம்பிக்கை இருக்கட்டும், நிதானமாக இருங்க. இறைவன் உங்களை நல்ல பக்கம் நிச்சயமாக எடுத்துக்கிட்டு போவாரு. இனிய வாழ்வு அமையட்டும். உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக ஓடட்டும். நம்புங்கள். நன்றி, வணக்கம்.